அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. பாரதியார் பாட்டை பவர்ஃபுல்லா கேட்டுட்டு வாங்க, நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற திரைப்படம் சிவகார்த்திகேயன் நடிப்புல ஏற்கனவே ரங்கூன் திரைப்படத்தை இயக்குன ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல நம்ம உலக நாயகன் கமல்ஹாசனோட ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்புல வெளிவர இருக்கக்கூடிய அமரன். இந்த படத்தோட டீசர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இதுல சிவகார்த்திகேயன் ராணுவ வீரரா நடிச்சிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடியே டாக்டர் படத்துல ஒரு பொலைட்டான ஆர்மி டாக்டரா நடிச்சிருந்தார். ஆனா இந்த படத்துல ஒரு ரகடான ஆர்மி சோல்ஜரா நடிச்சிருக்காரு. இந்த டீசர்ல அவரோட லுக்கும் ஃபிட்னஸும் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த டீசர் ஆரம்பிக்கும் போது ட்ரோன் ஷாட்ல ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. அடுத்த ஃப்ரேம்ல ஒரு பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு பயங்கரவாதி நின்னுக்கிட்டு இருக்கிறதும் அவங்க கிட்ட ஒரு சோல்ஜர் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அங்க அந்த பயங்கரவாதி, ஃபியூச்சர் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், இது உங்களுக்கெல்லாம் ஒரு டெமோ, இவனை நான் என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்றான். அடுத்த ஃப்ரேம்ல ஒரு காட்டுக்குள்ள சின்ன பசங்க கையில துப்பாக்கியோட நிக்கிறாங்க. அங்க வாய்ஸ் ஓவர்ல நமக்கு என்ன வேணும்னு சத்தமா கேட்க அதுக்கு ஒரு கையில துப்பாக்கியோட இன்னொரு கையை உயர்த்தி சுதந்திரம் வேணும்னு அந்த பசங்க சொல்ல, அடுத்த ஃப்ரேம்லயே ஒரு ஆர்மி சோல்ஜர் குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுக்கிறார். அப்புறம் வர சிவகார்த்திகேயன் காலாட்படைக்கு இந்தியாவில் இருபதாயிரம் பேஸ் கேம்ப்ஸ்க்கு மேல இருக்கு. அதுல எதுலையுமே இல்லாம இங்க காஷ்மீர்ல சோஃபியன்ஸ் ஃபார்ட்டி ஃபோர் ஆர்ஆர் சீட்டா கம்பெனில இருக்கீங்க அப்படின்னா you are all chosen ones அப்படின்னு மிரட்டலா வசனம் பேச அடுத்தடுத்து குண்டு வெடிக்கிற காட்சிகளையும் சோல்ஜர்ஸ் அடிபட்டு விழற காட்சிகளையும் சரமாரியான துப்பாக்கி சூடு நடக்கிற சம்பவத்தையும் காட்டுறாங்க. மறுபடியும் வந்த சிவகார்த்திகேயன் டெரரிசம்னு யோசிச்சாலே ராஷ்டிரிய ரைபிள்ஸ் நெத்தியிலேயே சுடுவான்னு டெரரிஸ்ட் அலறணும் அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது நமக்கு ஒரு சோல்ஜரோட பேட்ச் காட்டுறாங்க. அதுல முகுந்த் வீன்னு பேர் போட்டிருக்கு. யார் இந்த முகுந்த்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி பிறந்த இவர் காஞ்சிபுரம் காலேஜில் யூஜி படிப்பை முடிச்சிருக்காரு. சென்னையில வாழ்ந்து வந்த இவர் தன்னோட அப்பாவான வரதராஜன் இராணுவத்துல சேர முடியாம போனதுனாலையும் தன்னோட மாமாக்கள் ஏற்கனவே இராணுவத்துல இருந்ததும் இவரை இராணுவத்துல சேர்றதற்கு ஆர்வம் காட்ட வைக்குது. சென்னை ஓடிஏல பயிற்சி எடுத்த இவர் இரண்டாயிரத்தி ஆறுல ராஜ்புத் ரெஜிமெண்ட்ல லெப்டினன்டாக உள்ள நுழையிறாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல கேப்டனா பதவி உயர்வு கொடுக்கப்படுது. பிறகு மோவ் நகர் காலாட்படையிலையும் லெபனான் ஐநா அமைதி படையிலையும் பணிபுரிகிறாரு. இதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர்ல காஷ்மீர்ல இருக்கிற சோஃபியன் மாவட்டத்துல ராஷ்டிரியன் ரைபிள்ஸ் நாற்பத்தி நாலாவது பட்டாலியனுக்கு மேஜரா நியமிக்கப்படுறாரு.
இதைத்தான் சிவகார்த்திகேயன் தன்னோட வசனத்துல சொல்லியிருப்பாரு. ஜூன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பக்கத்துல இருக்கிற யாச்சு பூஜன் அப்படின்ற கிராமத்துல தீவிரவாதிகள் பதுங்கி இருக்கிறத தகவல் கிடைக்குது. அங்க இருக்கிற ஆப்பிள் தோட்டத்துல பதுங்கி இருந்த தீவிரவாதி முகுந்தன் டீம் மேல அவன் வச்சிருந்த ஏகே ஃபார்ட்டி செவன் மூலமா சரமாரியா சுட ஆரம்பிச்சான். அப்போ நம்ம வீரர்கள் யாரும் திருப்பி சுடாம பதுங்கி இருந்தாங்க. தன்னோட துப்பாக்கியில இருக்கிற குண்டு குறையறத உணர்ந்த டெரரிஸ்ட் அது வரைக்கும் ஆட்டோமேட்டிக் மோட்ல இருந்த கன்னை மேனுவல் மோடுக்கு மாத்துறான். இதை துல்லியமா கணிச்சிருந்த முகுந்த் தன் நண்பரான விக்ரம் சிங்கு கிட்ட டெரரிஸ்டோட குண்டு தீரப்போகுது, அது முடிஞ்சதும் நான் அவன் கிட்ட போய் அவனை சுட போறேன்னு சொல்றாரு. ஒரு ரெகுலர் ஏகே ஃபார்ட்டி செவன்ல முப்பது seven point six two mm rounds இருக்கும். இது மேஜர் முகுந்துக்கு நல்லாவே தெரியும். அந்த பதட்டமான சூழ்நிலையிலையும் டெரரிஸ்டோட புல்லட்டை கவுண்ட் பண்றாரு முகுந்த். கடைசி புல்லட் முடிஞ்ச உடனே புல்லட் வேகத்துல பாஞ்சு வெளியே வந்த முகுந்த் அடுத்த நொடியே டெரரிஸ்டை சுட்டு கொல்றாரு. டெரரிஸ்ட் இறந்து போனதை உறுதி செஞ்ச பிறகு மிஷன் சக்சஸ் அப்படின்ற செய்தியை தன்னோட மேல் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துறாரு. கொல்லப்பட்ட தீவிரவாதி கிட்ட இருந்து நிறைய கேட்ஜெட்ஸும் ரெக்கவர் பண்றாங்க. அதுல இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு ஆர்மியோட வார்ஃபோர் டீமுக்கு அனுப்பி வச்சாங்க. இக்கட்டான சூழ்நிலையில டெரரிஸ்டோட புல்லட்டை கவுண்ட் பண்ணி அவரை சுட்டு வீழ்த்தினது அவரோட டீம்லையும் கேம்ப்லையும் ரொம்ப பெருசா பார்க்கப்பட்டது. அவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையிலையும் அவ்வளவு வேகமா இயங்கக்கூடிய ஏகே ஃபார்ட்டி செவனோட புல்லட்டை எண்ணி காத்திருந்து கொஞ்சம் கூட பயம் இல்லாம நெத்தி பொட்டுல சுட்டு வீழ்த்தின மேஜர் முகுந்த் வரதராஜனை இந்த வரலாறு ரியல் ஹீரோவா காட்டும். கிட்டத்தட்ட முகுந்த் நினைச்ச மாதிரியே மூணு மாசத்துக்கு பிறகு அந்த கேட்ஜெட்ல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. குவாசி பத்ரி அப்படின்ற மலை மேல இருந்த வீடுகளை பத்தி இருந்துச்சு. அன்னிலிருந்து ஏழு மாசம் அந்த வீடுகளை தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வந்தாங்க. ஏப்ரல் இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு forty four Rashtriya Rifles head குவார்டர்ஸ்ல இருந்த முகுந்துக்கு அங்க ஒரு டெரரிஸ்ட் கமாண்டர் தங்கி இருக்கிறதா கால் ஒண்ணு வந்துச்சு. உடனே தன்னோட டீமோட அங்க போன முகுந்த் ரெண்டு ரெண்டு பேரா ஆறு டீமா பிரிஞ்சு ஒரு ரெண்டு அடுக்கு மாடி கட்டிடத்தை சுத்தி வளைச்சாங்க. முகுந்த் அவரோட டீமுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கொண்டிருக்கும் போதே அங்க அவங்க மேல தீவிரவாதிகள் தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் துப்பாக்கி சூடு நடந்தது. அவங்க எங்க இருந்து சுடுறாங்க அப்படின்னு தெரியாததுனால ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் துப்பாக்கி சூடு நடக்குது. அதுக்கு முன்னாடி நாள் அதே கிராமத்துல ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருந்தது. அதனால எப்படியாவது அவங்கள பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு முகுந்த். இருட்டினா அவங்க தப்பிச்சிருவாங்கன்னு நினைச்ச முகுந்த் தன் நண்பர் விக்ரம் சிங்கோட உள்ள போய் எக்ஸ்ப்ளோசிவை வச்சுட்டு வெளியே வந்து அந்த பில்டிங்கை தகர்க்கிறாரு. பில்டிங் வெடிச்சதுக்கு அப்புறம் சுட்டுக்கிட்டே உள்ள போறாங்க முகுந்தும் விக்ரம் சிங்கும். அப்போ அவங்கள நோக்கி வந்த குண்டு ஒண்ணு முகுந்த் அவருடைய கையை உரசிட்டு போகுது. அதையும் பொருட்படுத்தாம முன்னோக்கி நகர்ந்த முகுந்த் கட்டிட இடர்பாடுகள்ல சிக்கியிருந்த ஒரு டெரரிஸ்ட சுட்டு கொல்றாரு. அப்போ அங்கிருந்த இன்னொரு டெரரிஸ்ட் அவங்க மேல கிரைனைட்டை வீசுறான்.
அதுல இருந்து தப்பிச்ச முகுந்தும் விக்ரம் சிங்கும் அவன் பின்னாடியே தொடர்ந்து போறாங்க. அவுட் ஹவுஸ் உள்ள டெரரிஸ்ட் போன உடனே முகுந்த் அவுட் ஹவுஸ் மேல கிரானைட்டை தூக்கி வீசுறாரு. அப்போ ஏற்கனவே அங்கிருந்த இன்னொரு தீவிரவாதியும் சேர்ந்துகிட்டு இவங்க ரெண்டு பேரை நோக்கி சுடுறாங்க. இந்த துப்பாக்கி சூட்ல தீவிரவாதி கொல்லப்படுறான். துரதிருஷ்டவசமா விக்ரம் சிங் தொண்டையில புல்லட் பாஞ்சு இறந்து போறாரு. இதை பார்த்த முகுந்த் தொடர்ந்து அந்த தீவிரவாதியை நோக்கி சரமாரியா சுடுறாரு. அதுக்கப்புறம் மிஷன் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்த முகுந்த் சுருண்டு கீழே விழுறாரு. மற்ற போர் வீரர்கள் அவரை நோக்கி வந்து தூக்கின பிறகுதான் மூன்று குண்டுகள் அவர் உடலை தொலைச்சி ரத்த வெள்ளத்துல இருக்கிறத பார்த்து உடனே அருகில் இருக்கிற ஸ்ரீநகர் நைன்டி டூ பேஸ் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போக முயற்சிக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட பேசின முகுந்த், டெரரிஸ்ட் கமாண்டோவை சுட்டுட்டேன், ஆனா விக்ரம் சிங்கை தான் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் அடைகிறார். தானும் இறக்க போறதை உணர்ந்த முகுந்த் சிரிச்சுக்கிட்டே ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யறாரு. இவர் செய்த செயலுக்காக இவருக்கு உயர்ந்த அமைதி கால விருதான அசோக சக்கரா இறந்த பிறகு வழங்கப்பட்டது. இதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குடியரசு தின விழாவில் அவரது மனைவி ஹிந்து ரெபேக்கா பெற்றுக்கிட்டாங்க. இந்த விருது கொடுத்த குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி மறக்க முடியாத மாவீரன் முகுந்த் வரதராஜன் அப்படின்னு சொன்ன தருணம் அங்க இருந்தவங்க மத்தியில கண்ணீரை வரவழைச்சது. தமிழகத்திலிருந்து அசோக சக்கரா விருது வாங்கின நான்காவது வீரர் இவர். ஜூன் ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு மேஜர் முகுந்த் வரதராஜனோட தேசபக்தி மற்றும் தியாகத்தை போற்றுற வகையில சென்னை அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில மார்பளவு சிலை திறக்கப்பட்டது. இப்பேற்பட்டவரோட தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தை மையமா வச்சுதான் சிவகார்த்திகேயனோட இந்த அமரன் படம் உருவாகி இருக்குது.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும்.